அடே அடே என்னடா பண்றீங்க? டாஸ்க் ஸ்டார்ட் ஆகி அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள மாத்தி மாத்தி இப்படி அடிச்சுக்கிறீங்க. ஆக்சுவலா இந்த இடத்துல எனக்கு ஒண்ணு புரியவே இல்லை. இந்த டாஸ்க்கை டாஸ்க்கை ஆடணுமா இல்ல இந்த டாஸ்க்கை நல்லவங்க மாதிரி ஆடணுமான்னு தெரியல. ஆனா இந்த டாஸ்க்கை டாஸ்க் ஆடினா இவனை கண்டிப்பா சண்டை போட்டு உருண்டை எவனா ஒருத்தன் மண்டை உடச்சுக்கிறான். ஆனா இந்த டாஸ்க்கை நல்ல மாதிரி ஆடினா மக்களுக்கு போர் அடிச்சிருது. சோ இந்த டாஸ்க்கை எப்படி ஆடனே எனக்கும் தெரியல. எனக்கும் நானும் இப்ப கன்ஃபியூஸ் ஸ்டேஜ்க்கு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ப்ரோமோ பார்த்து ஒரு கருத்துக்கு வந்தோம் தெரியுமா, Raanav மேல தப்பு இருக்காது, சி Raanav மேல தப்பு இல்ல, எனக்கு என்னமோ Jeffry தள்ளி விட்டான், சௌந்தர்யா ரொம்ப பேசுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசணும்ல. ஆக்சுவலா லைவா பார்க்கும்போது அந்த விஷயங்கள் எல்லாமே தப்பு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ப்ரோ. நம்ம தான் மிகப்பெரிய தப்பு பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் சத்தியமா ரெக்ரெட் பண்றேன். ஏன்னா இந்த டாஸ்க் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீம் ரெண்டு ரெண்டு பேரா இருக்காங்க. மஞ்சரி Raanav ஒரு டீம், அந்த பக்கம் பார்த்தா முத்துக்குமாரன் தீபக் ஒரு டீம். இந்த ரெண்டு டீமுக்கு தான் ரொம்ப மைனஸ் இருக்கு. ஓகேவா, அந்த ரெண்டு டீமால தான் இந்த ரெண்டு டீமுக்கு தான் பாதிப்பு அதிகமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு டீமால கல்ல பாதுகாக்க முடியாது கண்டிப்பா. சோ இந்த ரெண்டு டீமுக்கும் மிகப்பெரிய மைனஸ் இருக்கு. இருந்தாலுமே இந்த ரெண்டு டீமும் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டா கொடுத்து விளையாடிட்டு இருக்காங்க. மத்தபடி அங்க ஒரு மூணு டீம் இருக்குல்ல, யாரு நம்ம Jeffry, பவித்ரா, அன்சிதா இவங்க ஒரு டீம். இந்த பக்கம் பார்த்தா Vj Vishal, Arun, Soundarya இவங்க ஒரு டீம். அந்த பக்கம் பார்த்தா ஜாக்லின், அப்புறம் நம்ம ரயானு, அப்புறம் ரஞ்சித் இவங்கெல்லாம் ஒரு டீம். இந்த மூணு பேருக்கும் நிறைய பெனிஃபிட் இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்க கல் எடுக்க போனாலும் இன்னொருத்தவங்க அந்த கல்லை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ரெண்டு பேரா சேர்ந்து மொத்த கல்லையும் பாதுகாத்துட்டு இருக்காங்க. பட் இந்த ரெண்டு ரெண்டு பேரா இருக்க டீமுக்கு பெனிஃபிட்ஸ் பெருசா இல்ல, பாதிப்பு தான் அதிகமா இருக்கு. சோ இருந்தாலும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது, எல்லாரும் கல் எடுக்கிறாங்க. எப்பவும் போல எல்லா சீசன்லையும் பார்த்த மாதிரி அந்த கோட்டுக்குள்ள இல்லாம கன்வேயர் பெட்டுக்குள்ள தலையை விட்டு எடுத்துட்டு இருக்காங்க. Raanav அங்க அக்ரெசிவா தான் ஆடுறான். எனக்கு தெரிஞ்சு முத்து நல்லா ஆடுறான். இந்த பக்கம் பார்த்தா அன்சிதா, ஏய் நீ எல்லாம் ஆடுறா நான் அடிச்சு ஆடுறேன்னு சொல்லி அன்சிதா உள்ள போய் ஆடுறாங்க. ரயான் ஒரு பின்னாடி இருந்து புடிங்கிட்டு இருக்கான். Vj Vishal உள்ள இறங்கி ஆடுறான். எல்லாருமே நல்லா தான் ஆடினாங்க. டாஸ்க் அப்படிதான் இருக்கும், பிசிக்கல் டாஸ்க்னு அப்படிதான் இருக்கும். நான் குத்தம் சொல்ல, எல்லாருமே சூப்பர் ஆடினாங்க. ஆனா இங்க நான் ஒரு மைனஸ் சொன்னேன் தெரியுமா, இங்க இந்த ரெண்டு ரெண்டு பேர் இருக்க டீம்ல ஒரு மைனஸ் இருக்குன்னு சொன்னோமா, அதே மாதிரி மஞ்சரி ஒரு டீம்ல மைனஸ் இருக்கு. அதான் மஞ்சரி Raanav இருக்க டீம்ல மைனஸ். இங்க Raanav நிறைய கல் எடுத்துக்கொண்டு மஞ்சரிட்ட கொடுத்துட்டான். ஆனா மஞ்சரியால அதை சேவ் பண்ண முடியல. மஞ்சரி கையில வச்சுட்டே நிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புடுங்குறது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம Jeffry. Jeffry தான் மஞ்சரிட்டவே புடுங்க ஆரம்பிக்கிறான். அவங்க புடுங்குறான். புடுங்கணும்னு இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு கல்லெல்லாம் கீழே போட்டு மேல புடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்துருக்கும் போது திருப்பி அங்க ஒவ்வொருத்தர கல்லை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கான். திரும்ப திரும்ப Raanav கல் எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கான். அங்க கல் எடுக்க மாத்தி மாத்தி சண்டை போட்டு எடுத்துட்டு தான் இருக்காங்க. அது டாஸ்க்ல இருக்கும். ஆனா இங்க என்ன பண்றாங்கன்னா மஞ்சரி எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே மஞ்சரி படுத்திருக்காங்க. மஞ்சரி கை காலெல்லாம் பிடிச்சிங்க யாரு எனக்கு ரஞ்சித், Arun, Jeffry எல்லாரும் சேர்ந்து டமா டிமான் புடிச்சு இழுத்து அந்த பொண்ணுட்டு இருந்து மொத்தம் கல்லை உருவிட்டு போறாங்க. ஓகேவா, இங்க மஞ்சரியால ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு கேம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு கேம், அப்படிதான் இருக்கும். கல் அப்படிதான் புடுங்குவாங்க. ஏன்னா அதான் கேம், நமக்கு நல்லா தெரியும். சோ அது நடக்குது. அந்த இடத்துல மஞ்சரி பெருசா எடுத்துக்கல, புடுங்குறாங்க காப்பாத்து, புடுங்குறாங்க காப்பாத்துன்னு சொல்லி சொன்னாங்களே தவிர புடுங்காதீங்க, இந்த மாதிரி கேவலமா ஆடாதீங்க மஞ்சரி சொல்ல. சோ மஞ்சரி ஃபர்ஸ்ட் அந்த கேமா பாக்குறாங்க. ஆனா ரெண்டாவது அங்க வந்த Raanav என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டானா, அவனுக்கு வந்து அவன் கல்லு போனோன்னே அவனுக்கான கண்ட்ரோலை கொஞ்சம் லூஸ் பண்றான். ஓகே, அவனுக்கான கல் போனா அவனுக்கான கண்ட்ரோல் லூஸ் பண்றான். இங்க நல்லா உனக்கு கவனிச்சுன்னா ஜாக்லின்கான கல்லை ஒரு தடவை ரெண்டு தடவை தான் அட்டாக் பண்ணாங்க. அங்க இருந்து கல்லை திருடல.
அது ஏதோ பேச்சுக்கு அட்டாக் பண்ண மாதிரி இருந்துச்சு. சௌந்தர்யா கணக்கால அட்டாக் பண்ண மாதிரி நான் கவனிக்கல. அந்த பக்கம் பார்த்தா நம்ம அவங்க பேர் என்ன பவித்ரா கல்ல பிடிச்சி உட்காந்துருக்காங்கல்ல நம்ம ஜெஃப்ரியோட டீம். அங்கேயும் எனக்கு தெரிஞ்சு Raanav ட்ரை பண்றான். பட் அருண் அங்க போய் ட்ரை பண்ணல. அருணும் ஜெஃப்ரியும் வேற வேற டீம் தான். நினைச்சிருந்தா அருண் வந்து அந்த ஜெஃப்ரியோட டீம், அதை பவித்ரா பாதுகாத்துட்டு இருந்தாங்களா கல்ல, அந்த கல்ல போய் அட்டாக் பண்ணிருக்கான். பட் அவங்க அட்டாக் பண்ணல. ஏன்னா அவங்க ஒரு டீம் ஆட முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க ஒரு டீம் ஆட முடிவு பண்ணிட்டாங்க, அது பக்காவா தெரியுது. சோ அதனால அங்க அட்டாக் பண்ணாலும் Raanav கொஞ்சம் ஒரு மாதிரி இதாயிட்டான், கண்ட்ரோல் லூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நம்ம கல்லை மட்டும் எடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான் தெரியுமா, ஒரு மாதிரி விறு விறு விறுன்னு கல்லை எடுக்க போயிட்டே இருக்கான். எடுக்கிறான், எடுக்க ட்ரை பண்றான், ஜெஃப்ரி லாக் பண்றான். ஒரு மாதிரி சண்டையா தான் போயிட்டு இருக்குது. அங்க லாக் பண்ணாம திருப்பி இங்க மஞ்சரி கல்ல உருவிடுறாங்க. மஞ்சரி கல்ல உருவும் போது முத்துக்குமரன் போய் அங்க லாக் பண்ண பாக்குறான். ஏன்னா மஞ்சரி டீமும் முத்துக்குமரன் டீமும் ஒரு பிளான் போட்டிருக்காங்க. சோ இப்பவும் இது வந்து ஆக்சுவலா டீம் டீமா போகல, ரெண்டு டீமா போகுது. அஞ்சு டீமா போல ரெண்டு டீமா தான் போன மாதிரி நான் கவனிக்கிறேன். ஓகேவா? சோ இங்க மஞ்சரி அட்டாக் போகும்போது முத்துக்குமரன் ஹெல்ப்புக்கு போறான். இருந்தாலும் அங்க கல்ல நிறைய எடுத்துட்டு போயிடுறாங்க. முத்துக்குமரன் என்ன தெரிஞ்சு அருணுக்கு கால் பொடியெல்லாம் போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. இதுல கூட கொஞ்சம் கண்ட்ரோல் லூஸ் பண்ண நம்ம Raanav என்ன பண்றானா, நான் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி போறான். அவன் செம ஹைட்டா இருக்கான். அவன் எப்பவுமே அவ்வளவு ஹைட்டா இருக்க ஒரு பர்சன் வந்து ஒரு மாதிரி விறுவிறுன்னு போனா ஏதோ ஃப்ரண்ட்ல இருக்கால அடிச்சு தூக்குற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஆனா எனக்கு தெரிஞ்சு அவன் கொஞ்சம் அக்ரெசிவ் எடுத்து நான் கையில இல்லைன்னு சொல்ல முடியாது, அக்ரெசிவ் கையில எடுத்துட்டான். ஒரு மாதிரி பிச்சு பிடிங்கி போறான். அப்படி போகும்போது ஃப்ரண்ட்ல இருந்து ஜெஃப்ரி லாக் பண்றான். ஜெஃப்ரி லாக் பண்ணும்போது ஜெஃப்ரி மட்டும் தான் லாக் பண்ணிருக்கான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஜெஃப்ரியோட கல்ல தான் இவன் எடுக்க போறான் Raanav. ஏய் Raanav வந்து ஜெஃப்ரியோட கல்ல தான் எடுக்க போறான். அப்படி எடுக்க போகும்போது எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி மட்டும் லாக் பண்ணிருக்கான். பட் அதுக்கு இடையில டக்குன்னு அருண் என்ன பண்றாருன்னா அவரும் வந்து லாக் பண்றாரு. லாக் பண்ணி ரெண்டு கையும் போட்டு அவனை லாக் பண்ணும்போது அவன் என்ன பண்றானா லாக் ஆஃப் பண்றேன்னு போட்டு சுத்திட்டு இருக்கான். அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி கிளம்சி ஆயிட்டு அந்த இடத்துல அருண் சொல்றான், அடிச்சா நான் அடிப்பேன் நான் அடிப்பேன் நான் அடிப்பேன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இங்க தெரிஞ்சு உங்க டீம் டீமா போட்டதே மிகப்பெரிய தப்பு. அந்த அங்க ஒரு டீமா அவங்க பாதுகாப்புறாங்க, இங்க ஒரு டீமா இவங்க பாதுகாக்கிறாங்க, இதுவே மிகப்பெரிய தப்பா இருக்கு. ஜெஃப்ரியை Raanav அட்டாக் பண்ண போறானா, ஜெஃப்ரி பாதுகாக்கட்டு, ஜெஃப்ரி மட்டுமே டிஃபெண்ட் பண்ணிட்டு நீங்க ஏன் உள்ள போனீங்க அருண், நீங்க ஏன் உள்ள போனீங்க? நீங்களும் கள்ள திருட தான் செஞ்சீங்க. அவன் ரிட்டன் திருட வரான், திருட வர போற கட்டடி அங்க இருக்கு, அந்த கட்டிடத்தை அவன் திருட போட்டுன்னு சொல்லி விட்டுருக்கலாம். நீங்க குறுக்க வந்து அவனை பிடிக்க எங்க வேற லாக் பண்ணி வச்சு என்னெல்லாமோ பண்ணி அது ஒரு மாதிரி கிளம்சியா அவன் பிடிச்சி ஒரு மாதிரி சுத்த ஆரம்பிச்சான். அது ஒரு மாதிரி சண்டை லெவலுக்கு போயிடுச்சு. சண்டை லெவலுக்கு போயிட்டு அருண் என்ன பண்ண ஆரம்பிச்சா, நல்ல வேஷத்தை போட ஆரம்பிச்சாச்சு. நான் இதை சொன்னேன், இதை தான் சொன்னேன், சண்டை நடக்கும் சண்டை நடக்கும், இதுதான் சொன்னேன் இதுதான் சொன்னேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படியே மாத்தி மாத்தி கத்த ஆரம்பிச்சாச்சு. இதுல எனக்கு தெரிஞ்சு சண்டை நடக்கும் ஓகே தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை, சண்டை கண்டிப்பா வரும், அதுதான் டாஸ்க். ஆனா அவன் அந்த கோட்டையை மட்டும் அட்டாக் பண்ண விட்டுருந்தான், அவன் அந்த கோட்டையை மட்டும் அட்டாக் பண்ணிருப்பான், முடிஞ்ச அளவுக்கு வந்து கல்லை எடுத்துட்டு வந்திருப்பான். நீங்க கூர்க்க போய் நீங்க டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னே அது என்ன ஆரம்பிச்சுன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து அவனை பிடிச்சி லாக் பண்ண ஆரம்பிச்சது. அவனுக்கு ஒரு மாதிரி அவன் கண்ட்ரோல் திரும்ப திரும்ப லூஸ் பண்ணி அவன் ஒரு மாதிரி ஏற ஆரம்பிச்சான், ரொம்ப ஓவரா ஏற ஆரம்பிச்சான். அதுதான் உண்மை ஆக்சுவலா சொல்ல போனா. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரியை மட்டும் லாக் பண்ண விட்டுருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஓகேவா? இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. அருண் உள்ள வந்து எல்லா வேச அருண் உள்ள வந்து எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு கடைசியா தான் ஒரு நல்ல மாதிரி காட்டிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆடாதீங்க, பிரச்சனை வரும் பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்.
முன்னாடி நடக்கிற விஷயத்த சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லிக்கினே இருக்கான், உட்காந்து சொல்லிக்கினே இருக்கான். பிரச்சனை வரப்போகுது, பிரச்சனை வரப்போகுது, அடிபட போகுது, அடிபட போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இங்க யாராலையும் கேம் ஆட முடியல. எல்லாருக்கான கேம் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆகுது, ஒரு மாதிரி கிளம்சி ஆக ஆரம்பிச்சு. இதுல முத்து ஒரு பாயிண்ட் வைக்கிறான், அவன் கேம் ஆட விடு, நீ குறுக்க போய் நீ உனக்கான கேமை சொல்லாத, அவன் கேம் ஆட விடு, எல்லாருக்கும் அடிபட தான் செய்யும்னு சொல்லி சொன்னா முத்துக்குமாரனுக்கு மூக்குல இருந்து ரத்தமே வருது. முத்துக்குமாரன் மூக்கு மூக்குல ரத்தம் வருதுங்க. அங்க பார்த்தா விஷாலுக்கு செம்ம அடி, எல்லாருக்கும் கை கால் கிழிச்சு போச்சு. அந்த டாஸ்க் ஆக்சுவலா அப்படிதான் இருக்கும். ஆனா இங்க Raanav அக்ரஸிவ் கையில எடுத்து அவனுக்கான கண்ட்ரோலை லூஸ் பண்றான் அப்படிங்கறதான் உண்மை. ஓகேவா? பயங்கரமான சண்டை பிடிச்சி லாக் பண்றாங்க, மாத்தி மாத்தி சொல்லி பாக்குறாங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமார் அவனுக்கான கேமை தனியாவே போடலாமோன்னு தோணுது. எனக்கு தெரிஞ்சு அவன் தனியா போட்டாலே பொழைச்சுப்பான் ப்ரோ. அவனும் தீபக்கும் ஒரு தனி கேம் போட்டாலே நல்லா இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா மஞ்சரி டீமுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு Raanav கூட்டு கூட்டு Raanav இப்படி ஆடாத, பொறுமையாடு பொறுமையாடுன்னு சொல்லி முத்துக்குமார் வந்து நிறைய அட்வைஸ் கொடுக்குறான். இருந்தாலும் Raanavால அதை ஏத்துக்க முடியல. Raanav அக்ரஸிவ் மோட்ல தான் இருக்கான். Raanav நான் அப்படிதான் இருப்பேன் அப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு அக்ரஸிவ் மோட்ல தான் இருக்கான். பயங்கர அக்ரஸிவ் மோட்ல இருக்கான். சோ அந்த அக்ரஸிவ் மோட் என்ன பண்ணுதுன்னா கடைசியில திருப்பி பசர் அடிக்குது. திருப்பி பசர் அடிக்கும் போது அங்க ரிட்டன் திருப்பி கல் எடுக்க போயாச்சு. அங்க கல் எடுக்க போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அந்த அதே மாதிரி கல் எடுத்துட்டு இருக்காங்க. இதுல அன்சிதா பவித்ரா அதுக்கு மேல Raanav போட்டு ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. நீ வந்து எடுத்து படுறா வந்து எடுத்து படுறான்னு சொல்லி பயங்கரமா ட்ரிகர் பண்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல Raanav தப்பு பண்றான். அந்த இடத்துல ஒரு சின்ன கேப் இருந்துச்சுல, எல்லாரும் மெடிக்கல் ரூம் போயிட்டு வராங்க, மூக்குல ரத்தங்கத்தெல்லாம் தொடச்சு வராங்க. அப்போ முத்துக்குமரன் மெடிக்கல் ரூம் போயிட்டு வந்து Jeffry ரெண்டாவது மெடிக்கல் ரூம் போறான். போகும்போது Raanav என்ன பண்றான்னா கல் எடுக்க போறான். அவன் ஒருத்தர் டிஃபெண்ட் பண்றதுக்கு ஒரு ஆளே இல்லாதப்போ அங்க கல் எடுக்க போறான். அங்க யார் இருக்கா? பவித்ரா அன்சிதா இருக்காங்க. அப்ப பவித்ரா அன்சிதா அங்க இருந்து திருப்பி வார்த்தையை கடத்துறாங்க, வந்து எடுத்து பாடுறா வந்து எடுத்து பாடுறான்னு சொல்லி அவங்க வார்த்தையை கடத்துறாங்க. இது மொத்தமா சேர்ந்து Raanav என்ன பண்ணிட்டுனா ஃபுல்லா ட்ரிகர் பண்ணி வச்சுட்டு, Raanav ஃபுல்லா ட்ரிகர் பண்ணிட்டு இங்க Arun ஒரு வேலையை பார்த்துட்டு கடைசியில நல்ல மாதிரி சொல்றான். எல்லா அவனும் கடைசியில நல்லவனா மாறிட்டானு. இந்த இடத்துல திருப்பி பஸ்ஸர் அடிச்சு எல்லாம் கல் எடுக்க போயாச்சு. இங்க பார்த்தா Raanav என்ன பண்றான்னா பவித்ராக்கான கல் எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க போயிட்டான். அங்க போய் தடுக்கும் போது என்ன பண்றான் Jeffry வந்து Jeffry லாக் பண்றான். லாக் பண்ணி லாக் பண்ணி திருப்பிட்டு இருக்கான். ரெண்டு பேருமே லாக் பண்ண ஒரு ஒரு டாஸ்க்ல நடக்கிற லாக் தான். ஓகேவா? டாஸ்க்ல நடக்கிற லாக் தான் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு விழுந்துடுறான். அந்த ப்ரொமோல நான் சொன்னேன் தெரியுமா, அந்த ப்ரொமோல தான் நமக்கு வித்தியாசமா காட்டணும்னு. ப்ரொமோல எடுத்த இப்படிதான் காட்டினானு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த சோல்டர் ஆக்சுவலா குத்தி தான் இப்படி உருள்றான். ஓகேவா? சோல்டர் குத்தி தான் உருள்றான். அதுக்கு முன்னாடி அவன் கையை கீழே ஹோல்ட் பண்றான். அவன் கையை கீழே ஹோல்ட் பண்ணி இப்படி குத்தி உருள்றான். அதுலதான் எனக்கு என்னமோ அவனுக்கு அடிபட்டுச்சு. அவன் கையை கீழே ஹோல்ட் பண்ணான், நல்லா கவனிச்சா தெரியும். அவன் கையை கீழே ஹோல்ட் பண்ணி அப்படி ஒரு மாதிரி சுத்தி விழுந்து அடிபட்டு உருள்றான். அதனாலதான் எனக்கு என்னமோ அந்த சோல்டர் வந்து இறங்கிட்டு எனக்கு தோணுது. நான் அதை பார்த்தாலே தெரியுதுங்க, ஆக்சுவலா கிளியரா தெரியுது. சோல்டர் வந்து டிஸ்லோகேட் ஆயிட்டு அது இறங்கிட்டு தான் நல்லா தெரியுது. ஏன்னா இறங்கினாதான் அந்த கை எதுவுமே பண்ண முடியாது, ஒரு மாதிரி லூசா விழுந்துரும், கீழே விழுந்துரும் கை. ஓகேவா? அதுல அவன் படுத்திருக்கும் போதே அவன் கை கீழே விழுந்துச்சு, அவனால தூக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அப்ப டக்கு டக்கு டக்குன்னு கத்த கத்த அந்த சைடு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து நடிக்கிறான்னு சொல்றாங்க, இந்த பக்கம் பார்த்தா அன்சிதா நடிக்கிறான்னு சொல்றாங்க, Jeffry நடிக்கிறான்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படிதான் போச்சு அந்த இடம். அந்த சண்டை ஆக்சுவலா அப்படிதான் போயிடுச்சு. இல்ல என்ன சொன்னாலும் எனக்கும் தெரியல, யார் மேல தப்பு சொல்ல எவன் மேல தப்பு சொல்லன்னு தெரியல. ஒரு சண்டையா போயிட்டு எப்படியே அங்க ஒரு சண்டையா போயிட்டு அந்த சண்டையில கடைசியில் அருண் தான் ரிட்டன் வந்து பாக்குறான். வந்து பார்த்தா அவனுக்கு சொல்றதா இருக்கு. தூக்க ட்ரை பண்ணும்போது விஷாலும் கையை பிடிக்கிறான். கையை பிடிக்கும்போது கை கை கைன்னு கத்திட்டான். ஸோ அவனுக்கு உண்மையாவே ஷோல்டர் வந்து டிஸ்லோகேட் ஆயிட்டு. பட் ஷோல்டர் டிஸ்லோகேட் ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஃபர்ஸ்ட் டைமா இருந்துச்சுன்னா பெயின் பயங்கரமா இருக்கும். எத்தனை நாள் இருக்கும்னு தெரியல. பட் இவனுக்கு முன்னாடியே ஸ்போர்ட்ஸ்ல இருந்து இவனுக்கு இந்த மாதிரி தொடர்ந்து ஆயிட்டு இருந்துச்சுன்னா இவனுக்கு இப்போ எதுவும் பெருசா தெரியாது. அதனால நான் நான் பார்த்தனால சொல்றேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு பயங்கரமா ஆகும். வாலிபால் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அப்பப்போ இந்த மாதிரி டக்குன்னு இறங்கிரும் டக்குன்னு இறங்கிரும். ஆனா ஃப்ரெண்ட்ஸே சேர்ந்து கையை உள்ள விட்டு தூக்கிறோம், ஓகேவா? அது வந்து தொடர்ந்து ஆனவங்களுக்கு தெரியாது. இவனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு பெயின் வந்து பயங்கரமா இருக்கும். அது எவ்வளவு நாள் இருக்கும் எப்படி இருக்கும் நமக்கு தெரியல. ஸோ மொத்தத்தில் அங்க இறக்கி விட்டானோ முடிச்சு விட்டானோ. இதுல பெரிய இது என்னன்னா இவனை உள்ள கூட்டு போறாங்க. உள்ள கூட்டு போயிட்டு வந்தாச்சு. திருப்பி அருண் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டானா, அவன் அவன் தான் ஒரு வேலையை ஆரம்பிச்சான், அப்புறம் நல்லவனா மாறினா. இப்போ மொத்தத்தில் அவன் சொன்னது நடந்து போச்சுனோடனே பயங்கரமா கத்தி அரை மணி நேரத்துல ஒரு விக்கெட் போயிட்டு பாத்தீங்களா இதுக்கு தான் சொன்னேன்னு சொல்லிட்டு ஒரு புனிதர் வேஷத்தை போட்டாச்சு. புனிதர் வேஷத்தை போட்டா விஜய் விஷால் வெறுப்பாய் கத்து கத்துன்னு கத்திட்டான். சும்மா கத்த, உனக்கு விளையாட விருப்பம் வெளியே போல, உனக்கு விளையாட விருப்பம் இல்லைன்னா கிளம்பிட்டே இரு, சும்மா கிடந்து இதான் சொல்லிக்கிட்டே இருக்காது. அரை மணி நேரத்துல ஒரு விக்கெட் அதுக்குன்னு சும்மா பேசினே இருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜய் விஷால் ஒரு மாதிரி கோவப்பட்டான். இதுல விஜய் விஷாலுக்கான கோவத்தை நான் சரின்னு நினைக்கிறேன்ப்பா. ஏன்னா அவன் சொல்லி சொல்லியே முடிச்சு விட்டான்னு தான் எனக்கு தோணுது. நீ சொல்றப்பா தப்பு நடக்கக்கூடாது, ஓகே ஓகே நீ சொல்றதெல்லாம் ஓகே, இருந்தாலும் அந்த டாஸ்க் அப்படிதான் போகும். ஸோ தனியாக ஒருத்தன் இன்னொருத்தனை அட்டாக் பண்ணும்போது நீ ஃப்ரீயா விட்டுருன்னு தான் சொல்றேன். நீ குறுக்க போயிட்டு ஒரு டீமா சேர்ந்து இன்னொருத்தனை அட்டாக் பண்ணும்போது தான் அது வித்தியாசமா மாறுது. மொத்தத்தில் விஜய் விஷால் டென்ஷன், அருண்கிட்ட சண்டைக்கு போக அருண் விஜய் விஷாலை மாத்தி மாத்தி கத்திக்கிட்டு ஒரு மாதிரி ஆக்சுவலா சண்டே வெடிக்க வச்சிட்டானு. சண்டே வித்தியாசமா வெடிச்சு போச்சு இந்த சண்டே. ஆனா இல்ல நான் ஒண்ணு சொல்லணும், எனக்கு எல்லார் சைடுமே தப்பு இருக்க மாதிரி தோணுது. டாஸ்க்னா அப்படிதான் இருக்கும். ஸோ எல்லார் சைடுமே தப்பு இருக்கு. இதுல நம்ம ப்ரொமோல கவனிச்ச மாதிரி நம்ம சௌந்தர்யா அவர்கள் பேசுனதுமே ஏதோ ஒரு வகையில நியாயமோன்னு தோணு தோண ஆரம்பிக்குது எனக்கு. ஏன்னா அவன் தான் இவ்வளவு அக்ரெசிவான மோட எடுத்து அவனே தான் அந்த கேம் ஆடினான். அவனே இந்த கேம் ஆடின பிறகு அந்த ஒரு அடிப்படும் போது எனக்கு தெரிஞ்சு அதுக்கான விஷயங்களை அவன் தான் ஃபேஸ் பண்ணான். இருந்தாலுமே அங்க யாரும் அவனை பிடிச்சி தள்ளலை, அதுதான் ஒண்ணு. இருந்தாலும் அவனுக்கு அடிபட்டுட்டு ரெண்டாவது சௌந்தர்யா அவர்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்க வேணாம், இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாங்கிற எனக்கு தோணுதே தவிர மற்றபடி ஃபுல் அக்ரெசிவ் மோட கையில் எடுத்தது Raanav தான். Raanav தான் கையில் எடுத்துட்டான். பட் பாவம் அவனுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இப்போ நீங்க கவனிச்ச வரத்துக்கு யார் இந்த டாஸ்க் வந்து ஸ்பாயில் பண்ணிருக்காங்க உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தன் மோட்ல ஆடுறான். இப்போ அருணை பொறுத்த வரைக்கும் நல்லா போகணும்னு நினைக்கிறான், Jeffry பொறுத்த வரைக்கும் நீட் ஆடணும்னு சொல்லிட்டு அவன் கொடுத்தபடி கல்லை எடுத்துட்டு வரான், இங்க போய் கல்லை திருடுறான், இந்த மாதிரி போயிட்டு இருக்கான். இந்த பக்கம் முத்துக்குமார் கவனிச்சா கல்லை எடுத்துட்டு இங்க வைக்கான தவிர திருட போல. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கேமை போட்டுட்டு இருக்காங்க. இதுல ஒரு சில பேருக்கான கேம் கொஞ்சம் மேல போகும்போது அதுக்கான வருத்தங்கள் வந்து இந்த மாதிரி போய் முடிஞ்சிருது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பார்க்கலாம்.